வணக்கம் நண்பர்களே, ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, திமுகவினருக்கு பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. என்னன்னா, செந்தில் பாலாஜி இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கான அந்த நீதிமன்ற காவல் ஐம்பதாவது முறையாக நீட்டிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு செந்தில் பாலாஜி அவர்கள். ஐம்பதாவது முறையாக செந்தில் பாலாஜி அவர்களுடைய நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கு. லோக்சபா தேர்தலுக்குள்ள செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்துடுவாரு அப்படின்னு திமுகவினர் நம்பிக்கையில் இருந்தாங்க. ஆனால் லோக்சபா தேர்தல் முடிஞ்சு அந்த ரிசல்ட் வந்து ரெண்டு மாதம் வந்து ஆக போகுது. இன்னும் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்து வரல, அவருக்கு வந்து ஜாமீன் வந்து கிடைக்கல. அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய சகோதரர் இருக்காரு பார்த்தீங்களா, அசோக் குமார், அவர் இன்னும் தலைமறைவாக இருக்காரு. அவர் வந்து சரண்டர் ஆகிற வரைக்கும் டெஃபினட்டா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்காது அப்படின்னு சட்ட வல்லுநர்கள், அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudi இருக்காரு பார்த்தீங்களா, அவர் ஒரு அரசு நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாரு. என்ன அரசு நிகழ்ச்சி அப்படின்னா, அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு லெவன்த்து டுவெல்த்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு விலையில்லா மிதிவண்டி கவர்மெண்ட் வந்து வழங்குவாங்க பார்த்தீங்களா, அந்த சைக்கிள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு ponmudi அவர்கள். அப்ப ponmudi அவர்கள் பேசினது ஒரு பெரிய ஒரு டிபேட்டா வந்து மாறி இருக்கு. அப்படி ponmudi அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில ஸ்கூட்டர் வந்து கேட்பீங்க, இப்போ வந்து விலையில்லா மிதிவண்டி வந்து கொடுக்கப்படுது, ஃபியூச்சர்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூட்டர் வந்து கேட்க வந்து நினைப்பீங்க. நடக்குமா? நடக்கும், கண்டிப்பா நடக்கும். எப்போ நடக்கும் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில திமுக வந்து ஜெயிச்ச ஆட்சி கட்டில வந்து அமருது பார்த்தீங்களா, அப்ப வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு விலையில்லா ஸ்கூட்டர் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ponmudi அவர்கள் பேசியிருக்காரு. இது வந்து பெரிய ஒரு டிபேட்டா வந்து மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் டிபேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெவன்த்து டுவெல்த்து அப்படின்னா பதினெட்டு வயசு வந்து பூர்த்தி ஆயிருக்காது. அப்போ பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகாத ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபியூச்சரில் ஸ்கூட்டர்லாம் வந்து கொடுத்தா அது வந்து கரெக்டாக வந்து இருக்குமா? லைசன்ஸே எடுக்க முடியாதுல்ல, பதினெட்டு வயசுக்கு மேலே போனால் தான் லைசன்ஸே வந்து கிடைக்கும். அப்போ ஸ்கூட்டர் கொடுக்கறது நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறது தவறான ஒரு முன்னுதாரணமாக போயிடாதா அப்படின்னு சில கேள்விகளை எதிர்க்கட்சிகள் வந்து முன்வைக்கிறாங்க. குறிப்பாக பாஜக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் அந்த பத்திரிகையில் வந்து ஒரு ஆர்டிக்கிளை வந்து ஷேர் பண்ணுறாங்க. அந்த ஆர்டிக்கிளில் என்ன எழுதப்பட்டிருக்கு தெரியுமா? கவர்மெண்ட் தரப்புல இருந்து கொடுக்கக்கூடிய இந்த விலையில்லா மிதிவண்டி இருக்கு பார்த்தீங்களா, அது புவர் குவாலிட்டியில வந்து இருக்கு, குவாலிட்டி வந்து ஒழுங்கா இல்லை. அதனால வந்து அந்த விலையில்லா மிதிவண்டியை வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியில வந்து விற்கக்கூடிய ஒரு அவலம் வந்து இருக்கு. நீங்க நார்மலா கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த மிதிவண்டியை எடுத்தோடனே ஓட்டிட முடியாது, ஏகப்பட்ட செலவு வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. டயரை வந்து மாற்றணும், இது மாதிரி பிரேக் வந்து பிரேக் சிஸ்டம் வந்து ப்ராப்பராக இல்லை, பிரேக் வந்து மாற்றணும், இது மாதிரி அந்த மிதிவண்டியிலேயே பல ஒர்க் வந்து பண்ண வேண்டியதாக இருக்குது. கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறுவா இண்டிவிஜுவலாக தனியாக செலவு பண்ண மாதிரி இருக்குது. எதுக்காக ஐநூறு அறநூறுவா செலவு பண்ணிட்டு அதை வந்து ஓட்டுறதுக்கு பதிலாக கிட்டத்தட்ட எட்நூறுலேருந்து ஆயிரம் ரூபாய்க்கு வந்து அந்த சைக்கிளே வந்து விற்பனை வந்து செய்யப்படுது. அங்கே வந்து கோயம்புத்தூரில் the new Indian express அந்த குழு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இந்த ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்க. நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் வந்து போகும்போது பல கடைகளில் விற்பனைக்கு கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய இந்த அந்த மாடலில் மிதிவண்டிகளை பார்த்தோம். போய் அவங்க கடைக்காரர்கிட்ட வந்து விசாரிக்கும் போது அவர் பேர் சொல்ல வந்து விரும்பலை. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த விலையில்லா மிதிவண்டி இருக்குது பார்த்தீங்களா, அது குவாலிட்டியாக இல்லாதனால அந்த மிதிவண்டிக்கு எக்ஸ்ட்ரா நிறையா செலவு வந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எதுக்கு வந்து செலவு பண்ணிக்கிட்டு பேசாமல் இதை வந்து விற்பனை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விற்பனை வந்து செஞ்சிடறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்நூறுவாலேருந்து ஆயிரம் ரூபாய்க்கு வந்து விற்பனை வந்து பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர் சொன்னதாக the new Indian express வந்து ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்க. பிறகு வந்து அந்த கடைக்காரர்கள் அந்த கவர்மெண்ட்டுடைய அந்த சைக்கிளை வந்து மாற்றி புது பார்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து போட்டு அதன் பிறகு ஆண்கள் சைக்கிள் அப்படின்னா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு விற்பனை வந்து செய்கிறோம். இதே பெண்கள் சைக்கிள் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறுவாலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை வந்து செய்யப்படுது அப்படின்னு அந்த கடைக்காரர் சொன்னதாக the new Indian express வந்து ஆர்டிக்கல் வந்து எழுதியிருக்காங்க. இப்போ இந்த ஆர்டிக்கலை ஷேர் பண்ணி பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்கூட்டர் கொடுக்கறதெல்லாம் அப்புறமாட்டி பார்த்துக்கலாம், ஃபர்ஸ்ட் கொடுக்கக்கூடிய மிதி வண்டிகளை நல்ல குவாலிட்டியோட வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக் வைக்கிறத பார்க்குறோம். இன்னொரு விஷயம் bjp என்ன சொல்றாங்க அப்படின்னா, லேப்டாப்பை வந்து இதுக்கு முன்னாடி கடைசியாக எப்போ கொடுத்தீங்க? அதிமுக ஆட்சியில் லேப்டாப் வந்து கொடுக்கப்பட்டுச்சு, திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் வந்து ஆயிருச்சு. இப்போ வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய அந்த லேப்டாப் வந்து கொடுக்கப்படலை. கேட்டால் சிப்பு இல்லை, மார்க்கெட்டில் சிப்பு வந்து தீந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி கதைகள் வந்து சொல்லிக்கிறீங்களே தவிர ஸ்டூடெண்ட்ஸுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்குவது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் இப்போ வரைக்கும் எடுக்கப்படலையே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இப்போ இந்த டாபிக் தமிழக அரசியல்ல பேசு பொருளா மாறி இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன? ponmudi அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில ஸ்கூட்டி வந்து பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காருல்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாஜகவுடைய அந்த கவுண்டர், பாஜகவுடைய பதிலடி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.